வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வரன் நாயக்கர் caste சேர்ந்தவங்க. இவங்க பெயர் சங்கரேஸ்வரி. இவங்களுடைய ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். இவங்களுக்கு அது மறுமணம், டிவோர்ஸ் ஆகிடுச்சு. ரெண்டு பாய் இருக்காங்க. 12 வயசு, இன்னொன்று 6 வயசு. இவங்கக்கிட்ட டிவோர்ஸ் ஆன லீகல் டாக்குமெண்ட் இல்லை. 1996இல் பிறந்திருக்காங்க. மேஷம் ராசி, கார்த்திகை நட்சத்திரம். இவங்க டிப்ளமா இன் பியூட்டிஷியன் பண்ணியிருக்காங்க. கோவில்பட்டியில் ட்ரைனிங் டீச்சர் ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் 12,000 சம்பாதிக்கிறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு தூத்துக்குடி. இவங்களுடைய எதிர்பார்ப்பு மாப்பிள்ளை நல்ல வேலையில் இருக்கணும். தமிழ்நாட்டில் எந்த பிளேஸ்னாலும் ஓகே. 5 வயசு டிஃப்ரென்ஸில் பிசி caste ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பொருத்தமானவங்க இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்புக்கு எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.